இப்போது இயக்குனர் venkat prabhu நம்ம thalapathy vijay வச்சு greatest of all time அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு அவர் இயக்குனார்னா அதற்கு காரணம் மங்காத்தா அப்படிங்கிற படத்தோட மாபெரும் வெற்றி. ஏன்னா சென்னை 28, சரோஜா, கோவா அப்படின்னு சின்ன பசங்களை மட்டும் வச்சு ஹிட்டு கொடுத்துட்டு இருந்த நம்ம வெங்கட் பிரபுவை நம்ம அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து ஒரு மாசான படத்தை இயக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்தவர். அந்த படம் மெகா ஹிட்னு நமக்கே தெரியும். இப்போது அந்த படத்துக்கு அப்புறம் இப்போது vijay வச்சு இந்த GOAT படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஆனால் venkat prabhu அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த GOAT படத்தை பார்த்து அஜித் அவர்களே வயிறு எரியணும் அப்படின்னு நினைக்கிறதா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. அட பாவமே, அஜித் தான் மங்காத்தா வாய்ப்பே கொடுத்தாரு, அவரே இந்த GOAT படத்தை பார்த்துட்டு வயிறு எரியணுமா, அப்படி என்ன அஜித் மேலே வெங்கட் பிரபுக்கு காண்டு அப்படின்னு விசாரிச்சா பல்வேறு தகவல் வருது. என்ன அப்படின்னா, மங்காத்தாக்கு அப்புறம் எங்கே பார்த்தாலும் மங்காத்தா 2 எப்போ எப்போன்னு venkat prabhu நச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. venkat prabhu பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மீட்டிங்கில் அஜித்தை சந்தித்து பல கதைகள் பேசி கடைசியாக சில கதைகளையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனால் அஜித் அவர்கள் எந்த விதத்திலும் பிடி கொடுக்கவே இல்லையா, வெங்கட் பிரபுவை அவாய்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வீரம் ஷூட்டிங்கில் அஜித்தை சந்தித்த வெங்கட் பிரபுகள் அஜித்தை கேட்காமையே ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாராம். இதுக்கு போய் அஜித் அவர்கள் ஏன் பேச்சை கேட்காம என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் இந்த ஃபோட்டோவை நீ எப்படி லீக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான காண்டில் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் venkat prabhu ஒதுக்கி வச்சிட்டாராம். இத்தனைக்கும் வெங்கட் பிரபுக்கு பார்த்தீங்கன்னா maanaadu ங்கிற ஒரு செம்மையான பிளாக் பஸ்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டடிங்கிற ஃப்ளாப் கொடுத்தாரு. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படியாவது அஜித்தை வச்சு மறுபடியும் ஒரு படத்தை இயக்கி ஆகணும்னு கடுமையாக போராடிருக்காரு. ஆனால் அஜித் அவர்கள் கடைசி வரைக்கும் அவர் வந்து கிட்ட சேர்க்கவே இல்லையா. ஸோ இந்த ஆற்றாமையும் கோபமும் தான் வெங்கட் பிரபுவை தான் ஒன்றும் டம்மி பீஸ் கிடையாது, நிச்சயமாக இந்த படம் வந்து தன்னுடைய இயக்கம் மிகப்பெரிய பேசப்படணும், இந்த படத்தை பார்த்த அஜித் அவர்களே வெங்கட் பிரபுவை ரொம்ப காய விட்டுருக்க கூடாதோ அப்படின்னு நினைக்கணும், அந்த அளவுக்கு இந்த படத்தை ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே மெனக்கெட்டு சிரத்தை எடுத்து கடுமையான உழைப்பின் மூலம் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்கிறதா தகவல் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், GOAT படம் அஜித்தை வயிறெறிய வைக்கிறதா இல்லை வாழ்த்த வைக்கிறதா என்று.